அனைவருக்கும் வணக்கம். மற்ற ஏழை எளிய மக்களினுடைய தேவைக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்ட ஒரு சிலர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து அந்த பணியை செய்யணுன்றது எல்லோருடைய ஆசையும், அதுக்கு இறைவன் முழு அருளையும் தரணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி ஒரு நிறுவனம்
கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனம். இது போல சேவை செய்யறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். இதை தொடர்ந்து செய்யறது அதை விட பெரிய மனசு வேணும்.
சார், நான் திருவாரூர் மாவட்டம் வேப்பத்தாங்குடியிலேருந்து சக்திவேல் பேசுகிறேன் சார். நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது எனக்கு அடிபட்டதுனால எனக்கு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு விட்டது. அதனால் என் புள்ள பையன் காலேஜ் படிக்கிறான், பொண்ணு 12வது படிச்சுட்டு காலேஜ் சேர்க்கணும். ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய எனக்கு என் மனைவியும் வீட்டில் என்னை பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் உதவி பண்ணுங்க. எனக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
திருவாரூர் மாவட்டம் வேப்பத்தான கிராமத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு உதவி செய்வதற்காக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்துள்ளோம்.
திருவாரூர் மாவட்டம் வேப்பத்தாங்குடி கிராமத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு படுக்கை நிலையில் உள்ள குடும்ப தலைவனுக்காக உதவி செய்வதற்காக பயணம் ஆரம்பமாகிவிட்டது.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
திருவாரூர் மாவட்டம் வேப்பத்தாங்குடி கிராமத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட குடும்பத் தலைவன் சக்திவேல் அவர்கள் கடந்த சில நாட்களாக படுத்த படுக்கையில் வசித்து வருகிறார். இவரோட கோரிக்கையை ஏற்று சென்னை தலைமையிடமாக செயல்படும் கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு நாங்கள் கோரிக்கையாக விடுத்தோம். இன்று இந்த குடும்பத்திற்கு தேவையான 25 கிலோ அரிசி, ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் குழந்தை படிப்புக்கான நோட்டு புத்தகங்கள், அவர்கள் ட்ரெஸ் அணியத்துக்கான வேஷ்டி, துண்டு, மனைவிக்கான சேலைகள் அனைத்து வழங்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று அவங்கள் தோட்டத்தில் கொல்லையில் வந்து மரக்கன்று நடுறதுக்காக கொய்யாக்கன்று வழங்கியுள்ளார்கள். இதை வழங்கியுள்ளதற்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய நன்கொடையாளர்கள் அமெரிக்காவில் வசிக்கும் பெரும் மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் அன்பு இளவல் சிவனேசன் குடும்பத்தினர்கள் இந்த மாபெரும் உதவி செய்துள்ளார்கள். மாபெரும் உதவி செய்த சிவனேசன் குடும்பத்திற்கு அடியன் சார்பாகவும் அண்ணன் சார்பாகவும் மனமார்ந்த கோடான கோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க செழிக்க என்று வாழ்த்தி வணங்குகிறோம். இதற்கு எங்களுக்கு பரிந்துரை செய்த கற்பக அறக்கட்டளை நிறுவனர் பெரும் மதிப்புக்குரிய அருமை ஐயா சத்யநாராயண ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருவாளர் சத்யநாராயணன் சார், இன்னும் நிறைய ஆண்டுகள் நிறைய மக்களுக்கு, நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிந்ததை நிறைய செய்யணுங்கிறதா எங்களுடைய ஆசையும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் முழு அருளையும் முழு பலத்தையும் உங்களுக்கு தரட்டும்.
நிறைய பேர் நிதி உதவி கொடுத்துருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற அந்த நிதி உதவி சென்றடைகிறதுன்றதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் இந்த சேவை தொடர எங்கள் இருவர் சார்பாக மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.